வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஹசன் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் எழுபத்தி இரண்டு, செல்வந்தர்களை பாதிக்காத பொது உடைமை என்பது தலைப்பு. செல்வந்தர் என்போரும் மனிதர்தானே, சிந்திப்பீர். நாம் காணும் சீர்திருத்தம் செல்வந்தர் வாழ்வினை ஏன் கருணையின்றி சிதைத்து சீர்குலைத்து விடச் செய்ய வேண்டும்? செல்வந்தர் வாழ்க்கை நிலை குலைந்திடாத சிறந்த ஒரு சமுதாய பாதுகாப்பில் செல்வங்கள் அத்தனையும் பொதுவாய் மாறச் செய்யும் ஒரு திட்டத்தை வகுக்க வேண்டும். அருட்தந்தை அவர்கள் உலகிற்கு உலக சமாதானம் தந்தவர் அல்லவா? ஒரு தனி மனிதரது மனதும் பாதிக்காத அளவிற்கு அக்கறை எடுத்துக்கொண்டு அவர் தனது பொது உடைமை திட்டத்தை முன்வைக்கிறார். பொதுவாக பொது உடைமை என்றாலே என்ன நினைக்கிறோம்? செல்வந்தர்களிடம் குவிந்திருக்கும் செல்வத்தை அவர்களிடமிருந்து அவர்கள் விருப்பத்திற்கு மாறாக பிடுங்கி ஏழை மக்களுக்கு நிரவி கொடுப்பது என்று. அருட்தந்தை அப்படிப்பட்ட ஒரு பொது உடைமை திட்டத்தை ஒரு நாளும் வரவேற்பதில்லை. அவர் என்ன சொல்கிறார்? இந்த செல்வந்தர்களும் மனிதர்கள் தானே, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நாம் ஒரு சீர்திருத்த கருத்தை முன்வைக்கிறோம் என்றால் அந்த சீர்திருத்தத்திற்கு என்ன அடிப்படை காரணம்? ஏழை எளிய மக்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். அப்படி ஒருவரை மகிழ்ச்சியாக வாழ வைப்பதற்கு ஏற்கனவே மகிழ்ச்சியாக இருக்கும் செல்வந்தர்கள் வாழ்வை நாம் கருணை இல்லாமல் சீர்குலையச் செய்ய வேண்டுமா? அது நம் கொள்கை அல்ல. அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஒரு சிறந்த சமுதாய பாதுகாப்பு முறை ஏற்படுத்தி கொண்டு அந்த சமுதாய பாதுகாப்பின் கீழ் செல்வந்தர் ஏழை என்ற அனைவருக்கும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்குரிய சூழ்நிலையை நாம் அமைப்பது அமைப்பதுதான் நம் கடமை. அப்போ செல்வந்தர்கள் வாழ்க்கையும் நிலை குலைந்திடாத வண்ணம் பாதுகாப்பான முறையில் அவர்கள் சேர்த்து வைத்திருக்கும் செல்வம் அனைத்தும் பொதுவாக மாறச் செய்யும் ஒரு நேர்நிறை உணர்வோடு திட்டம் ஒன்றை நாம் வகுத்து கொள்வோம். அந்த திட்டத்தின் கீழ் அனைத்து மக்களும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்குரிய வழிவகுப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.